ஓம் நமச்சிவாய. நாம் சென்னையில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவத்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சென்னை மாவட்டத்தில் சின்னாண்டி என்ற ஊரில் அமைந்திருக்கும் விஜயநாதகேஸ்வரர் திருக்கோயில் பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம். சென்னை கவிஞர் கண்ணதாசன் நகர் பேருந்து நிலையத்திலிருந்து சிறு தொலைவில் கடும்பாடி அம்மன் கோவில் தெருவில் இந்த சிவாலயம் அமைந்திருக்கின்றது. அங்கிருந்து திருத்தங்கல் கல்லூரி செல்லும் வழியில் சேலவாயல் சீனிவாச பெருமாள் ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் விஜயநாதகேஸ்வரர், தாயார் விஜயநாயகி. இந்த ஸ்தலத்தின் சிறப்பு என்ன? அக்னி மூலையில் நவக்கிரக சன்னதி அமைந்திருப்பதும் அதில் குரு பகவான் விஜயநாயகி அம்மனை நோக்கியவாறு காட்சி தருவதும் சிறப்பான விஷயமாகும். மூலவரின் கோஷ்டத்தில் நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை போன்றோர் அருள் புரிகின்றார்கள். பிரகாரம் வலம் வருகையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள், வள்ளி தெய்வானை சமேத முருகன் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் தரிசனம் தருகின்றார்கள். சரி, இந்த ஆலயத்தில் விசேஷ பிரார்த்தனை என்ன? ஆரோக்கிய குறைபாடு இருப்பவர்கள் விஜயநாதகேஸ்வரரை மனமுருகி வழிபட்டால் அவர்களது ஆரோக்கியம் மேம்படுகிறது. குறிப்பாக இதய கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட பலர் இவரை வணங்கி நற்பலன் பெற்றிருக்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள் பக்தர்கள். இந்த தலத்தின் தலபெருமை என்ன? கோவில் நுழைவு வாயிலின் முகப்பில் ரிஷப வாகனத்தில் அமர்ந்த நிலையில் சுவாமியும் அம்பாளும் அவர்களுக்கு இருபுறமும் விநாயகரும் முருகனும் காட்சி தருகின்றார்கள். முன்மண்டபத்தில் பலிபீடம் நந்திகேஸ்வரரும் அர்த்த மண்டபத்தின் இருபுறமும் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் இருக்கின்றார்கள். அர்த்த மண்டபத்தில் ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்பாள் மற்றும் நடராஜர் சிவகாமி அம்மையாரின் உற்சவ விக்கிரகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதை அடுத்து கருங்கல்லாலான கருவறையின் உள்ளே மூலவர் விஜயநாதகேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தின் இறைவி விஜயநாயகி அம்மன் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி தரிசனம் அளிக்கின்றார். அவளுக்கு முன்பாக பலிபீடமும் சிம்ம வாகனமும் இருக்கின்றன. கோஷ்டத்தில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அருள் புரிகின்றார்கள். அக்னி மூலையில் நவக்கிரக சன்னதி இருக்கின்றது. அதில் குரு பகவான் விஜயநாயகி அம்மனை நோக்கியவாறு காட்சி தருவது தனி சிறப்பாகும். ஈசான்ய மூலையில் காலபைரவருக்கும் தனி சன்னதி இருக்கின்றது. இந்த ஸ்தலத்தின் வரலாறு என்ன? சென்னை கவிஞர் கண்ணதாசன் நகருக்கு அருகிலே அமைந்திருக்கின்ற சின்னாண்டி மடம் ஒரு காலத்தில் தென்னந்தோப்பு வயல்கள் சூழ்ந்த அழகிய கிராமமாக இருந்தது.
ஊரின் பெயர் காரணத்தை கேட்டால் அந்த காலத்தில் சிவனடியார்கள் அதிகம் பேர் இந்த பகுதியில் வாழ்ந்து வந்ததாகவும் அதனால் சிவனாண்டி மடம் என அழைக்கப்பட்டு பின்னர் சின்னாண்டி மடம் என மருவியது என்று சொல்கின்றார்கள். சுமார் நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இங்கு புதர் மண்டி கிடந்த இடத்தில் பூமியில் பாதி புதையுண்ட நிலையில் மூலவர் விஜயநாதகேஸ்வரரும் நந்தியையும் கண்டெடுக்கப்பட்டது. ஆகம விதிப்படி ஆலயம் அமைக்கப்பட்டு அதன் பின் மற்ற சன்னதிகளும் ஏற்படுத்தப்பட்டன. இந்த ஆலயத்தில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சியின் போது சிறப்பு பரிகார பூஜைகள், மகா சிவராத்திரி விழா, ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், ஆருத்ர தரிசனம், கால பைரவாஷ்டமி, கார்த்திகை சோமவாரத்தில் சங்காபிஷேகம், புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு சிறப்பு வழிபாடுகள் என பல்வேறு விசேஷங்கள் நடைபெறுகின்றன. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நம சிவாய.